எல்லாமே பார்க்க போகிறோம். இவரோட பேர் வந்து இளவரசன், ஊர் வந்து கடலூர் மாவட்டம் வடலூர் பொன்னாங்குப்பம். இவர் வந்து கோயம்புத்தூரில் நான் பெரிய கம்பெனி வச்சுருக்கேன், நிறையா பேருக்கு வேலை கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஏழை பொண்ணுங்களாக பார்த்து. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஃபஸ்ட்டு பொண்டாட்டி. இவங்க வந்து மேரேஜ் பண்ண பிறகு தான் இவன் வந்து இன்னும் ஏழை பொண்ணுங்களாக பார்த்து கல்யாணம் பண்ண ஆரம்பித்தான். ஏமாற்றி நான் பெரிய கோயம்புத்தூரில் பெரிய கம்பெனி வச்சுருக்கேன், நான் எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஏழை பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ரெண்டாவது மனைவி. இவங்களை வந்து இந்த மாதிரி லவ் பண்ணி இந்த மாதிரி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி அவங்ககிட்ட இருக்க எல்லா நகை நட்டையும் வாங்கி தின்னுட்டு ஒரு வருஷத்துலேயே குழந்தை, இப்போ குழந்தை பிறந்ததுன்னு ஒரு வருஷத்துலேயே விட்டுட்டு ஓடியாந்துட்டாரு. இப்போ பாவம் அவங்க தான் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இல்லை யாருமே இல்லாமல் துணைக்கு இல்லாமல் ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க தான் தனியாக இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுட்டு இருக்கான். இன்னும் அடுத்து ஒரு வீடியோ காமிக்கிறேன், அடுத்து உள்ள ஒரு மனைவியை காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.